Hi hello everyone, அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய காலை வணக்கங்கள். Welcome to Adda twenty four seven Tamil. நான் தான் அருணன் பேசிட்டு இருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ கிளியரா இருக்கா? என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ கிளியரா இருந்துச்சுன்னா ஒரே தம்ஸ் அப் மட்டும் கொடுத்துருங்க. இன்னைக்கான செஷனை சும்மா வேற லெவலில் நம்ம பார்த்துலாம். ஓகே, ஸோ என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ உங்க எல்லாருக்குமே கிளியரா இருக்காப்பா? சூப்பர். ஓகே, ஸோ இன்னைக்கு நம்ம என்ன செஷன் பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, நம்ம தமிழுக்கான ஐந்து நாட்கள் ஒர்க் ஷாப்ல ஓகே எழுத்து இலக்கணம் அப்படின்றது முடிஞ்சிருச்சு. அடுத்து பார்த்தா சொல் இலக்கணம் அப்படின்றது முடிஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பொருள் இலக்கணம் அப்படின்றது பார்க்க போறோம். பொருள் இலக்கணம் ரொம்ப சின்னதுதான்ப்பா, சரிங்களா? ரெண்டே ரெண்டு விஷயங்கள் தான். ஒன்று அகப்பொருள்னா என்ன, புறப்பொருள்னா என்ன அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான் பார்க்க போறோம். சரி, ஓகே. ஸோ அதற்கு முன்னாடி நம்மளோட அடா டுவெண்ட்டி ஃபோர் செவன்ல ஓகே தீபாவளி முடிந்து ஓகே இரண்டு நாட்கள் ஆயிடுச்சு. பட் இருந்தாலுமே பார்த்தா இந்த ஒன் வீக் ஃபுல்லாகவே பார்த்தா ஓகே நம்ம தீபாவளி செலிப்ரேட் பண்ற விதமா பார்த்தீங்கன்னா நம்மளோட அடா டுவெண்ட்டி ஃபோர் செவன்ல அல்டிமேட்டான ஆஃபர்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்கப்பா. ஸோ அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்மளோட டிஎன் மெகா பேக் மற்றும் தமிழ்நாடு மெகா பேக் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஓகே ஸோ ரொம்ப ரொம்ப குறைவான விலையில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டபுள் வேலிடிட்டி. ஓகே, ஸோ அதான் பார்த்தீங்கன்னா இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கீங்க, இந்த பேட்ச் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரையும் பார்த்தீங்கன்னா உங்களால் ஆக்சஸ் பண்ணிக்க முடியும், சரிங்களா? என்னோட கோட் வந்து Y eight thirty six. Okay, Y eight three six அப்படின்றது என்னோட கோட். ஓகே, இந்த கோட் யூஸ் பண்ணுறது மூலயமா பார்த்தீங்கன்னா உங்களால் தேர்ட்டி டூ பர்சன்டேஜ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டான ஆஃபர்ஸ் அப்படின்றது வாங்க முடியும். ஸோ அப்படின்னு பார்க்குறப்ப நம்மளோட டிஎன் மெகா பேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐயாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கே உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஃபிஃப்டி ஃபிஃப்டிலே வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த பேட்ச் இருக்குதுங்களா, இது கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு மூவாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து கிடைக்கும் நம்மளோட கோடு வந்து யூஸ் பண்ணுறப்ப. ஸோ மறக்காம நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணால் ஜாயின் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் யாராவது இருந்தாங்கன்னா சஜஸ்ட் பண்ணுங்க, சரிங்களா? அதே மாதிரி நம்மளோட கிளாஸஸ் இப்போ எடுக்கக்கூடிய ஒர்க் ஷாப் பார்த்தீங்கன்னா ஓகே நம்மளோட TNPSC, டிஆர்பி, டெட்டு, அதே மாதிரி எஸ்ஐ, பிசி எல்லாருக்குமே காமனாக இருக்கக்கூடிய ஒரு ஒர்க் ஷாப் தான் நான் வந்து கொண்டு போயிட்டு இருக்கேன். ஸோ அதே மாதிரி என்னால் வந்து முழு பேக் வாங்க முடியல சார் அப்படின்னாலுமே உங்களுக்கு வந்து தனித்தனியாகவும் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ அதிகாரம் அப்படின்ற ஒரு எஸ்ஐ பேட்ச். ஓகே, டிசம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எக்ஸாமினேஷன். ஓகே, ஸோ அதற்கான ஒரு பிரத்யேகமாக பார்த்தீங்கன்னா அதிகாரம் பேட்ச் இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நவம்பர் மந்த் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பிரம்மா ஓகே அப்படின்ற ஓகே தேர்வின் நோக்கில் பார்த்தீங்கன்னா டெட் பேப்பர் வந்து நம்ம எடுக்கிறோம். ஸோ இதற்கான எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா நவம்பர் இருக்க போது. ஓகே, இல்லை சார் நான் வந்து எல்லா எக்ஸாமும் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன், இப்போ தான் நான் வந்து ஸ்டார்ட்டே பண்ணியிருக்கேன், இதற்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா எல்லா எக்ஸாமும் நான் வந்து படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த தமிழ்நாடு மெகா பேக் வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப ஒர்த்தபுளாக இருக்கும். ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐம்பது ரூபா, சரிங்களா? ஒய் எயிட் த்ரீ சிக்ஸ் அப்படின்ற ஓகே கூப்பன் கோட் நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் அப்படின்றது ஆஃபர் கிடைக்கும். மறக்காம வாங்கிக்கோங்க, சரிங்களா? ஓகேப்பா. ஸோ இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா பொருள் இலக்கணம் அப்படின்ற ஒரு டாபிக் பார்க்க போறோம். ஸோ அதற்கு முன்னாடி பொருள் இலக்கணம்னா என்ன அப்படின்றத நம்ம வந்து பார்த்துக்கணும், சரிங்களா? இந்த பொருள் இலக்கணம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா தொல்காப்பியர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு போனா இரண்டு வகையா பிரிச்சிருக்காரு. ஒண்ணு பார்த்தீங்கன்னா ஓகே அகம் மற்றும் புறம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சிருக்காரு. இந்த அகம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா அகப்பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதே மாதிரி புறம் என்பது பண்ணா புறப்பொருள் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்ப அகப்பொருள் மற்றும் புறப்பொருள் பொதுவா பார்த்தீங்கன்னா ஓகே நம்ம சங்க இலக்கியங்கள்லேயே பார்த்தீங்கன்னா அகநூல்கள் மற்றும் புறநூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு பகுப்பு முறைகள் அப்படின்றது இருக்கு சங்ககால இலக்கியத்திலே. அப்போ அகநூல்கள் அப்படின்றது நம்மளுக்கு என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மனம் ஒத்தது. ஓகே, நம்மளோட மனசு இருக்கு தெரியுங்களா, மனம் சார்ந்த செய்திகளை சொல்றதுதான் பார்த்தீங்கன்னா அகவாழ்வு அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. இதான் பார்த்தீங்கன்னா அக இலக்கியங்கள் எல்லாமே சொல்லுது. ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுக்கு வந்து எட்டு தொகை மற்றும் பத்து பாட்டு அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அதுல எட்டு தொகையில பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து நூல்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அகம் சார்ந்தது. ஓகே, நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஓகே அடுத்து பார்த்தீங்கன்னா கலித்தொகை, அடுத்து பார்த்தீங்கன்னா அகநானூறு. இது ஐந்துமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்னப்பா ஓகே அகம் சார்ந்த நூல்கள். அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய நூல்களை பார்த்தீங்கன்னா தலைவன் தலைவியோட பெயர்லாம் சொல்ல மாட்டாங்க. ஒன்லி என்ன சொல்லுவாங்க அப்படின்னு தலைவன் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படின்னா தலைவி அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படின்னா தோழி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. தவிர்த்து அந்த தலைவரோட பேர் என்னது, அவங்க ஊர் என்ன, அதெல்லாம் நம்மளுக்கு வந்து சொல்ல மாட்டாங்க. இதுவே புறம் சார்ந்த நூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு இரண்டு நூல்கள் இருக்கு. என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஓகே பதிற்று பத்து மற்றும் பரிபாடல். ஓகே, ஸோ பதிற்று பத்து மற்றும் புறநானூறு, இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா புறம் சார்ந்தது. அப்போ இந்த பதிற்று பத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த சேர மன்னர்கள் இருக்காங்க தெரியுங்களாப்பா. இந்த சேர மன்னர்கள் ஒரு பத்து பேரோட ஓகே ஸோ என்ன பண்ணியிருப்பாங்க, நேம் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஆனா இதுல நம்மளுக்கு கிடைச்சது மொத்தமா எத்தனை, எட்டு தான் கிடைச்சிருக்கு. அப்போ எட்டு சேர மன்னர்கள் யாரு, அவங்களோட குறை திறமை என்ன, ஓகே அவங்களோட ஆட்சி முறை எப்படி இருந்துச்சு, மக்கள் அவங்க வந்து எப்படி காத்துக்கிட்டாங்க அப்படின்ற எல்லா விஷயமே பார்த்தீங்கன்னா இதுல வந்து தெளிவாகவே சொல்லியிருப்பாங்க. அதனாலதான் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம அகம் சார்ந்த நூல்கள் என்றும் புறம் சார்ந்த நூல்கள் என்றும் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகே, அப்படின்னு பாக்குறப்ப இங்க அகம் சார்ந்த நூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு தெரியுங்களா. இந்த அகம் சார்ந்த நூல்கள் பொறுத்தளவுக்கு நம்ம முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஓகே என்னென்ன மாதிரியான ஓகே மக்களோட வாழ்வியல் இருந்திருக்கு அப்படின்றது நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அப்ப மக்களோட வாழ்வியலை பொறுத்து என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அகம் மற்றும் புறம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிரிக்கிறாங்கப்பா. சரிங்களா? அகவாழ்வு மற்றும் புறவாழ்வு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. சரிங்களா? அப்படின்னு சொல்றப்ப ஓகே மக்கள் வாழ்ந்த இடத்தின் அடிப்படையில என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஓகே அகநூல்களை பார்த்தீங்கன்னா ஓகே ஒரு ஐந்தா பிரிக்கிறாங்க. அந்த நிலத்தின் அடிப்படையில பார்த்தீங்கன்னா ஐந்தா பிரிக்கிறாங்க. அப்போ ஓகே அதான் பார்த்தீங்கன்னா குறிஞ்சி, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இதான் பார்த்தீங்கன்னா மனிதர்கள் வாழ்ந்த அந்த ஐந்து நிலப்பகுதி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகே, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அவங்க வாழ்ந்த நிலங்கள் அடிப்படையில பார்த்தீங்கன்னா ஓகே ஐந்தா பிரிச்சுட்டாங்க. இதுல குறிஞ்சி என்பது பார்த்தீங்கன்னா ஓகே மலை சார்ந்த பகுதி, முல்லை என்பது பார்த்தீங்கன்னா காடு சார்ந்த பகுதி, ஓகே இந்த மருதம் என்பது பார்த்தீங்கன்னா வயல் சார்ந்த பகுதி, அதான் பார்த்தீங்கன்னா வேளாண் நிலங்கள் இருக்கு தெரியுங்களா, வேளாண் நிலம் சார்ந்த பகுதி. நெய்தல் என்பது பார்த்தீங்கன்னா கடல் சார்ந்த பகுதி, பாலை என்பது பார்த்தீங்கன்னா மணல் சார்ந்த பகுதிப்பா. சரிங்களா? அப்போ இதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட நிலவியல் கூறுகள். அப்ப நிலவியல் கூறுகள் அடிப்படையில என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனா மனிதர்கள் வாழ்ந்த இடத்தின் அடிப்படையில பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே பிரிச்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி குறிப்பா பார்த்தீங்கன்னா இந்த அகப்பொருள் மற்றும் புறப்பொருள் என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அக ஒழுக்கம் மற்றும் புற ஒழுக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னு பாக்குறப்ப அக ஒழுக்கங்கள் என்னென்ன இருக்கு, ஓகே அதுல என்னென்ன கருப்பொருட்கள் இருக்கு, என்னென்ன முதல் பொருட்கள் இருக்கு அப்படின்ற நிறைய விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்கோம். ஓகே, அப்படின்னு பாக்குறப்ப எந்த ஒரு நிலமா எடுத்துக்கிட்டீங்கனாலும் அதற்குன்னு நம்மளுக்கு வந்து பொழுதுகள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்குப்பா.
ஓகே, பொழுது அப்படின்றது பார்த்தா ஓகே சிறு பொழுது அப்படின்னு ஒன்று இருக்கு. அதே மாதிரி பார்த்தா பெரும்பொழுது அப்படின்னு ஒன்று இருக்கு. ஓகே, சிறும்பொழுது மற்றும் பெரும்பொழுது அப்படின்னு ஒன்று இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நிலம் பொறுத்த அளவுக்கு நம்மளுக்கு குறிஞ்சி, முல்லை, ஓகே மருதம், பாலை மற்றும் நெய்தல் அப்படின்ற நிலங்கள் இருக்கு. இது இல்லாம பார்த்தீங்கன்னா ஃபைனலா உரி பொருள் அப்படின்னு ஒன்று இருக்குப்பா. ஓகே, உரி பொருள் அப்படின்றது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஓகே அந்தந்த நிலத்திற்கு உரித்தான ஒரு பொருள் தான் பார்த்தா உரி பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இல்லாம பார்த்தீங்கன்னா கருப்பொருள் அப்படின்னு இருக்கு. அதாவது இது எல்லாமே என்னது? ஓகே, ஒவ்வொரு திணைக்கும் உரியதான ஒரு பொருள். அப்ப கருப்பொருள் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனா அந்த மனிதர்கள் ஓகே என்னென்ன உணவுகள்லாம் உண்டு இருக்காங்க, என்னென்ன கடவுள் வழிபாடை வந்து மேற்கொண்டிருக்காங்க, அதே மாதிரி என்னென்ன தொழில் பண்ணியிருக்காங்க, ஓகே அதே மாதிரி என்னென்ன பூக்கள் வந்து ஓகே வளர்த்துருக்காங்க, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள்லாம் பார்த்தா கருப்பொருள் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஒரு நிலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கனால என்ன அப்படின்னு சொல்றோம்னா முதல் பொருள் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஓகே, பொழுது மற்றும் நிலம் தான் முதல் பொருள். அடுத்து பண்ணா கருப்பொருள் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, உரி பொருள் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. சரிங்களா? ஸோ இதை வச்சுதான் பார்த்தா இன்னைக்கான வகுப்புகள் அப்படின்றது நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்துடலாமாப்பா? ஓகே, ஸோ இங்க பாருங்க. ஸோ இப்போ நான் சொன்னேன் தெரியுங்களா, சேம் அதே தான் இங்க இருக்க போகுது. சரிங்களா? ஸோ ஐந்திணைக்கான முதல் பொருள் மற்றும் உரி பொருள். ஓகே, முதல் பொருளை நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு போனா நிலம் மற்றும் பொழுது தான் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா முதல் பொருள் அப்படின்னு சொல்லுவோம். தெளிவாக கவனிச்சுக்கிறோம். ஓகே, என்னன்னா நிலம் மற்றும் பொழுது தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முதல் பொருள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகே, அப்படின்னு பாக்குறப்ப ஓகே இங்க என்ன இருக்கு? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இது எல்லாமே என்னப்பா? திணைகள். ஓகே, அப்போ மனிதர்கள் வாழ்வியல் அடிப்படையில பிரிக்கப்பட்ட திணைகள் அப்படின்றது நமக்கு வந்து தெரியுது. அடுத்து பாருங்க, நிலம் பொறுத்தளவுக்கு குறிஞ்சினா என்னது? மலையும் மலையும் சார்ந்த பகுதி. இப்போ ஒண்ணு இல்லப்பா, இப்போ கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், இந்த கல்வராயன் மலையெல்லாம் இருக்கு தெரியுங்களா? அதே மாதிரி வெள்ளையங்கிரி மலை. ஓகே, இந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய மலை இருக்கு. அப்போ அந்த மலையில வாழ்ந்த மக்கள் பார்த்தீங்கன்னா குறிஞ்சி நில மக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. காட்டுல வாழ்ந்த மக்களை பார்த்தீங்கன்னா முல்லை நில மக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. வயல்ல வாழ்ந்த மக்களை பார்த்தீங்கன்னா மருத நில மக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. கடல் சார்ந்த பகுதி ஓகே நெய்தல் நில மக்கள். மணல் சார்ந்த பகுதி பார்த்தா பாலை நில மக்கள். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் மொத்தம் பார்த்தீங்கன்னா நான்கு நிலங்கள் தான் பார்த்துச்சு. நான்கு நிலம் தான் பார்த்தா உண்மையான நிலம். ஓகே, இயற்கையாக தோன்றிய நிலம் பார்த்தீங்கன்னா இந்த நான்கு நிலங்கள். அப்ப செயற்கையாக தோன்றிய நிலம் ஒரே ஒரு நிலம் என்ன அப்படின்னு சொல்லிட்டோம்னா பாலை. அப்ப பாலை என்பது பார்த்தீங்கன்னா குறிஞ்சி பிளஸ் முல்லை, இந்த ரெண்டு நிலமும் சேர்ந்துதான் நம்மளுக்கு என்னது பாலை அப்படின்ற ஒரு புதிய நிலம் அப்படின்றது உருவாச்சு. ஓகே, எஸ். அப்ப பாருங்க, சிறு பொழுது மற்றும் பெரும்பொழுது அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சுட்டாங்க. அப்ப குறிஞ்சியோட சிறு பொழுது பார்த்தீங்கன்னா யாமம், முல்லைனா மாலை, மருதம்னா வைகரை, நெய்தல்னா ஏற்பாடு மற்றும் பாலைனா நண்பகல். ஓகே, இதான் பார்த்தீங்கன்னா அதற்கான சிறு பொழுது. அதே மாதிரி பெரும்பொழுது பொறுத்த அளவுக்கு ஓகே ஆறு பெரும்பொழுது இருக்குப்பா. சரிங்களா? கார்காலம், கூதிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேநீர் காலம் மற்றும் முதுவேநீர் காலம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இந்த ஆறு காலமும் நம்மளுக்கு வந்து ரெண்டு ஓகே இடங்கள்ல வரும். ஒன்று பார்த்தீங்கன்னா மருத நிலத்துல, அடுத்து பார்த்தீங்கன்னா நெய்தல் நிலத்துல. ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூன்று நிலங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு எதுல வரப்போகுதுன்னா பாலை நிலத்துல வரும். இரண்டு நிலம் பார்த்தீங்கன்னா ஓகே குறிஞ்சில வரும். ஒரே ஒரு நிலம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்னது ஓகே இந்த பெரும்பொழுதுல வரும்.
சரிங்களா? ஸோ உங்களுக்கு வந்து ஒரு டவுட் வரும், சார் சிறுபொழுதுன்னா என்ன, பெரும்பொழுதுன்னா என்ன சார்? சிறுபொழுது அப்படின்றது பார்த்தா ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு மணி நேரங்கள் இருக்கு. ஓகே, அந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தை என்ன பண்றாங்க அப்படின்னா ஆறு கூறுகளா பிரிச்சுக்கிறாங்க. ஓகே, அந்த ஆறு கூறுகள் அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னா ஓகே நம்ம வந்து இந்த சிறு பொழுதுகள் சொல்றோம். இப்போ எப்படி நம்ம வந்து காலை, அதிகாலை, நண்பகல், மாலை, இரவு அப்படின்னு நம்ம சொல்றோமோ, ஓகே அப்ப நம்மளுக்கு என்ன பண்ணிருக்காங்க, சிறு பொழுதுகள் இந்த ஆறு வகையா பிரிச்சுட்டாங்க. அதே மாதிரி பெரும்பொழுது பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வருடங்கள் அடிப்படையில பிரிச்சுட்டாங்க. ஓகே, வருடம் அப்படின்றத நம்ம என்ன சொல்லுவோம்? ஓகே, மொத்தம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு மாதங்கள் சேர்ந்தது தான் பார்த்தீங்கன்னா ஒரு வருடம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்ப இரண்டு இரண்டு மாதங்கள்லாம் என்னது அப்படின்னு பார்த்தா ஓகே பெரும் பொழுதுகள் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ வந்து மொத்தம் ஆறு இருக்கு. அப்ப கார்காலத்துல இரண்டு மாதம் வரும், கூதிர் காலத்துல இரண்டு மாதம், முன்பனி, பின்பனி, இளவேனில் மற்றும் முதுவேனில் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுத்துக்குமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்னது இரண்டு இரண்டு ஓகே ஸோ காலங்கள் அப்படின்றது வரும்பா. அடுத்து பாருங்க உரிப்பொருள். உரிப்பொருள்னா அதற்கே உரித்தான ஒரு பொருள். ஓகே, குறிஞ்சி புணர்தல் புணர்தல் நிமித்தமும். அடுத்தது முல்லை இருத்தலும் இருத்தல் நிமித்தமும். மூன்றாவது மருதம் ஊடல் மற்றும் ஊடல் நிமித்தமும். அடுத்தது நெய்தல் இரங்கல் மற்றும் இரங்கல் நிமித்தம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபைனலா பாலை பார்த்தீங்கன்னா பிரிதல் மற்றும் பிரிதல் நிமித்தமும் அப்படின்றது பார்த்தா நமக்கு ஓகே பொழுதுகளா வரும். சரிங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு டேபிள் பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா இந்த சிறு பொழுதுகள்ல அந்த ஆறு கூறுகள் பார்த்தோம். அதே மாதிரி பெரு பொழுதுகள்ல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஓகே ஸோ கூறுகளுக்குமே பார்த்தீங்கன்னா என்னது இரண்டு மாதங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம். அப்ப எந்தெந்த மாதங்கள் எந்தெந்த மணி நேரம் பார்த்தீங்கன்னா என்னென்ன காலம் அப்படின்றதான் பார்த்தீங்கன்னா இதுல நம்ம வந்து ஓகே டீடைல்டா பார்க்க போறோம். சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம்பா? ஓகே, முதல்ல என்ன நம்ம பார்க்க போறோம்? சிறுபொழுது ஒரு நாளுக்கான ஆறு கூறுகள். இதை எப்படி நீங்க பிரிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போனா இந்த முதல் மூணு தனியா பிரிச்சுக்கோங்க, இந்த இரண்டாவது மூணு இருக்கு தெரியுங்களா, அதை தனியா பிரிச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து காமனா பாருங்களா, இங்க வந்து காலையில ஆறு மணில இருந்து பத்து மணி வரையும், அடுத்து மாலை ஆறுல இருந்து பத்து, அடுத்து பாருங்க காலை பத்துல இருந்து ரெண்டு, இரவு பத்துல இருந்து ரெண்டு. ஓகே, அடுத்து பிற்பகல் ரெண்டுல இருந்து ஆறு, இங்க இரவு ரெண்டுல இருந்து விடிய காலை ஆறு மணி வரையும். சரிங்களா? அதனால இந்த ஃபர்ஸ்ட் மூணு ஒரு ஃபேஸா வச்சுக்கோங்க, செகண்ட் மூணு வந்து ஒரு பார்ட்டா வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்ப காலை அப்படின்னு சொல்றதை நம்ம என்ன சொல்றோம்னா இப்போ ஆறு மணில இருந்து பத்து மணி வரையும் பார்த்தீங்கன்னா காலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகே, அடுத்து பாருங்க நண்பகல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து காலை பத்து மணி முதல் ஓகே மதியம் இரண்டு மணி வரை பார்த்தீங்கன்னா நம்ம நண்பகல் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நமக்கு நண்பகல் அப்படின்றது எப்ப ஸ்டார்ட் ஆகுது? காலையில பத்து மணிக்கே ஸ்டார்ட் ஆகுது. இப்போ நம்ம எங்க இருக்கோம்? நண்பகல்ல தான் இருக்கோம். சரிங்களா? அடுத்த ஏற்பாடு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சூரியன் மறைகின்றது தான் பார்த்தீங்கன்னா ஏற்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, பிற்பகல் இரண்டு மணில இருந்து ஓகே சாயங்காலம் ஆறு மணி வரையும் பார்த்தா ஏற்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது மாலை அப்படின்றது பார்த்தா ஓகே ஆறு மணில இருந்து இரவு பத்து மணி வரையுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்னது மாலை நேரம் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். யாமம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா என்னது? ஓகே பத்து மணில இருந்து நைட்டு ரெண்டு மணி வரைக்கும்.
ஓகே, வைகறை என்பது பார்த்தீங்கன்னா இரவு ரெண்டு மணில இருந்து பார்த்தீங்கன்னா விடிய காலை ஆறு மணி வரையும்பா. சரிங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட பழந்தமிழர்கள் வந்து பிரித்து கொண்ட அந்த சிறு பொழுதுகள், ஒவ்வொரு நிலத்திற்குரிய சிறு பொழுதுகள். ஓகே, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு நில மக்கள் இருக்காங்க தெரியுங்களா? அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நேரம் என்ன பாச்சு, யாமத்துக்கு போய் யாமத்துக்கு யாமத்துல வந்துறியா, ஓகே நண்பகல் வந்துறியா, இது வைகரையில் எந்திரிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. நம்ம அதிகாலையும் அப்படின்னு சொல்லுவோம், அவங்க வைகரை அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த கூறுகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? எஸ், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஓகே உங்களுக்கு பெரும்பொழுது. அப்ப பெரும்பொழுதுகள் வந்து நம்மளுக்கு வந்து எப்படி வந்து இண்டிகேட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்திருப்போம். சிறு பொழுதுகள் வந்து கொஞ்சம் டீட்டெயில்டாவே நம்ம வந்து பார்த்துட்டோம். இப்ப பெரும்பொழுதுகள் பொறுத்த அளவுக்கு நம்மளுக்கு எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஓகே ஓராண்டிற்கான ஆறு கூறுகளா பிரிச்சிருக்காங்க. அப்போ ஒரு வருஷத்துக்கான ஆறு கூறுகள். அப்போ ஒவ்வொரு ஓகே என்னது கூறுகளுக்குமே பார்த்தீங்கன்னா இரண்டு மாதம் அப்படின்றது இருக்க போது அந்த மாதம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளோட தமிழ் மாதங்களா தான் இருக்க போகுது. ஓகே, அந்த மாதம் எல்லாமே தமிழ் மாதமா இருக்க போது. ஓகே, நல்லா கவனிச்சுக்கோங்கப்பா. நம்மளோட தமிழ் மாதம் ஸ்டார்ட் ஆகிறதே பார்த்தீங்கன்னா சித்திரையில தான் ஸ்டார்ட் ஆகுது. சரிங்களா? அப்போ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டோம்னா ஃபர்ஸ்ட் இதை படிச்சுக்கணும், ரெண்டாவது இதை படிக்கணும், ஓகே மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது, இப்படி படிச்சுன்னா ஈஸியா இருக்கும். ஏன்னா இங்க பாருங்க, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. புரியுதுங்களா? சோ இந்த பேட்டர்ன் நம்மளுக்கு வந்து பர்ஃபெக்டா நம்மளுக்கு வந்து வந்துடும். சரிங்களா? அப்படின்னு பாக்குறப்ப சித்திரை வைகாசி என்பது பண்ணா இளவேநீர் காலம். ஓகே, ஆனி ஆடி என்பது பண்ணா முதுவேநீர் காலம். ஆவணி புரட்டாசி என்பது கார்காலம். ஐப்பசி கார்த்திகை என்பது பண்ணா குளிர்காலம். ஏன்னா இப்போ வந்து நம்ம ஆக்சுவலி குளிர்காலத்துல தான் இருக்கும். கரெக்டா? இப்போ வந்து நம்ம வந்து குளிர்காலத்துல தான் இருக்கும். அடுத்தது முன்பனி காலம் என்பது பண்ணா மார்கழி தை. பின்பனி காலம் என்பது பண்ணா மாசி பங்குனி. சரிங்களா? இந்த தமிழ் மாதங்கள் எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கண்டிப்பா இதுல இருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டேரக்டா பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் கேட்கறதுக்கு நிறைய பாசிபிலிட்டி இருக்கு. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா கருப்பொருள். ஓகே, கருப்பொருள் பொறுத்த அளவுக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்ப்பா. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு ஓகே ஸோ நிலமக்கள் வாழ்ந்திருக்காங்க தெரியுங்களா? அந்த நிலமக்கள் வாழ்ந்த வாழ்வியல் அடிப்படையில பார்த்தீங்கன்னா அவங்க வணங்கிய தெய்வங்கள் யாரு, அதே மாதிரி அங்க வாழ்ந்த மக்களை என்னென்னு அழைக்கிறாங்க, அவங்களோட உணவு முறை எப்படி இருந்துச்சு, அவங்க என்னென்ன மாதிரியான விலங்குகளை வந்து பழக்கப்படுத்தினாங்க, என்னென்ன மாதிரியான பூக்கள், மரங்கள் மற்றும் பறவைகள் வந்து பயன்படுத்துனாங்கன்றது ரொம்ப முக்கியம். சரிங்களா? சரி, எல்லாமே டைம் இருந்தால் படிச்சுக்கோங்க. பட் முக்கியமானது என்னென்ன அப்படின்றத நான் ஹைலைட் பண்றேன், அது மட்டும் கொஞ்சம் நல்லாவே படிச்சுக்கோங்க. அப்போ தெய்வம் அப்படின்றது ஓகே ரொம்ப ரொம்ப முக்கியமானதுப்பா. ஸோ தெய்வம் பொறுத்தளவு குறிஞ்சினா குறிஞ்சி கடவுள் முருகன், முல்லை கடவுள் திருமால், மருத கடவுள் இந்திரன், நெய்தல் கடவுள் வருணன், பாலைனா யாரு? கொற்றவை. ஓகே, காளி இருக்காங்க தெரியுங்களா? அவங்க தான் பார்த்தீங்கன்னா கொற்றவை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்தது அங்க வாழ்ந்த மக்கள் என்ன சொல்றாங்க பாருங்க. ஓகே, குறிஞ்சி நில மக்களை பார்த்தா குறவர் மற்றும் குறத்தியர், முல்லை நில மக்களை பார்த்தா ஆயர் மற்றும் ஆய்ச்சியர், மருத நிலம் பார்த்தா உழவர் மற்றும் உழத்தியர், நெய்தல் நில மக்கள் பார்த்தீங்கன்னா பரதர் மற்றும் பரத்தியர், பாலை நில மக்கள் பார்த்தீங்கன்னா எய்னர் மற்றும் எயிற்றியர் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? ஸோ இதான் பார்த்தீங்கன்னா அந்தந்த மக்களை வந்து எப்படி சொல்றாங்க அப்படின்றது பார்த்தீங்கன்னா அங்க தெளிவா கொடுத்துருக்காங்கப்பா.
அடுத்து பாருங்க, இவங்களோட உணவு, விலங்கு, பூக்கள், மரங்கள். ஆக்சுவலி பூக்களும் பார்த்தீங்கன்னா முக்கியமானதான், அதே மாதிரி மரங்களும் பார்த்தீங்கன்னா முக்கியமானது. இதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே, ஒன்றும் இல்லை, பூக்கள் பொறுத்தளவுக்கு பாருங்களேன், குறிஞ்சி, முல்லை, செழுங்கநீர், தாழை, குரவம். ஓகே, கிட்டத்தட்ட அந்தந்த நிலத்தின் பெயர்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய பூக்கள் வரும். அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓகே, ஸோ அவங்களோட மரங்கள் பொறுத்தளவுக்கும் அதே மாதிரி தான் வரும். அடுத்து பாருங்க, அந்த ஊர் ரொம்ப முக்கியம்ப்பா. ஓகே, ஸோ ஒவ்வொரு ஊருமே ரொம்ப முக்கியம். ஸோ சிறுகுடி அப்படின்றது பார்த்தீங்கன்னா குறிஞ்சி நில ஊரை சொல்றாங்க. பாடி மற்றும் சேரியில முடியிறது பார்த்தீங்கன்னா ஓகே நம்மளுக்கு வந்து குறிஞ்சி நில ஊர், சாரி முல்லை நில ஊர் அப்படின்னு சொல்றாங்க. பேரூர் மற்றும் மூதூர் என்பது மருத நிலம். பட்டினம் மற்றும் பாக்கம் ஒன்றும் இல்லை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நாகப்பட்டினம், ஓகே, அடுத்து பார்த்தோமா ஓகே கல்பாக்கம், ஓகே ஸோ மீனம்பாக்கம் அப்படின்னு சொல்றாங்க தெரியுங்களா. இது எல்லாமே என்னது, ஒரு காலத்துல நெய்தல் நில ஊரா இருந்துச்சு. ஆக்சுவலி நம்ம ஏர்போர்ட் இருக்கு தெரியுங்களா, ஏர்போர்ட்லாம் ஒரு காலத்துல நம்ம அடையாறு இருக்கு தெரியுங்களா. ஸோ அந்த ஆறு போன ஒரு பிளேஸ் தான் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய ஏர்போர்ட். அதனால தான் பார்த்தா மீனம் பாக்கம், பாக்கம்னு வந்ததுனாலே அது என்னது, நெய்தல் நில ஊர் தான். ஓகே, அடுத்து பாருங்க, ஓகே குறும்பு அப்படின்றது பார்த்தீங்கன்னா என்னப்பா, ஸோ நம்மளோட பாலை நில ஓகே ஊர் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அவங்க நீர் வந்து என்ன நீர் பயன்படுத்தினாங்க, பறை என்னது, யாழ் என்னது, பண், இது மூணுமே பார்த்தா இசையை வந்து குறிக்குதுப்பா. பறைனாலும் இசைதான், ஓகே, யாழ்னாலும் இசைதான், பண்ணாலும் இசைதான். ஓகே, அப்ப இது மூணுமே கொஞ்சம் தெளிவா படிச்சுக்கோங்க. அடுத்தது குறிஞ்சி நில மக்களோட தொழில் என்னப்பா, ஓகே மலையில தேன் எடுப்பாங்க, அதே மாதிரி கிழங்கு அகழ்வாங்க. அடுத்தது முல்லை நில மக்களோட வேலை என்னது, ஓகே ஏறு தழுவுவாங்க, ஆநிரை மேய்த்தல் அப்படின்னு சொல்றாங்க. மூன்றாவது பார்த்தீங்கன்னா மருத நிலம் பார்த்தீங்கன்னா அவங்களோட தொழிலே பார்த்தீங்கன்னா விவசாயம் தான். ஓகே, அப்போ பார்த்தீங்கன்னா நெல் அரிப்பது, களை பறிப்பது. அடுத்தது பாலை நில மக்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்னது, வழிபறி பண்ணுவது, நிறை கவர்வது. நெய்தல் நில மக்கள் பார்த்தீங்கன்னா மீன் பிடிப்பது மற்றும் உப்பு காய்ச்சுவது அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஓகே அவங்களோட மிக முக்கியமான ஒரு வேலையா இருந்திருக்கு. சரிங்களா, அவ்வளவுதான்ப்பா. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்றோம் பார்த்தீங்கன்னா அகத்திணை அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ அகத்திணை பொறுத்த அளவுக்கு நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஓகே ஒரு ஐந்து அகத்திணை அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆக்சுவலி இதுல ஒரு கான்ட்ரடிக்ஷன் இருக்கு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் இருக்காங்க. ஓகே, ஒன்னு பார்த்தா தொல்காப்பியர் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. ஸோ தொல்காப்பியர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஓகே அகத்திணை மொத்தம் பார்த்தீங்கன்னா எத்தனை, ஏழு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புறம் என்பதும் பார்த்தீங்கன்னா ஏழு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஓகே, யாரு, தொல்காப்பியர் அவர்கள் கூறிய கூற்று வந்து இது. ஓகே, ஸோ அப்போ அகத்திணை பொறுத்தளவுக்கு குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அஞ்சு பார்த்தாச்சு. மீதி ரெண்டு என்ன சார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நான் பின்னாடி சொல்றேன். சரிங்களா, ஏன்னா அது வந்து புறத்திணையில வந்து பின்னாடி வந்து மாத்திட்டாங்க. யார் அப்படின்னு சொல்லிட்டு போனா புறப்பொருள் வெண்பா மாலை. ஓகே, புறப்பொருள் வெண்பா மாலை என்ற நூலின் ஆசிரியர் பார்த்தீங்கன்னா வெண்பா மாலை என்ற நூலின் ஆசிரியர் ஐயனாரிதனார் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் தான் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஓகே அகப்பொருள் பொறுத்தளவுக்கு அஞ்சு தான், புறப்பொருள் மொத்தம் பன்னிரெண்டு ஒழுக்கங்களை கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது யாருன்னா இவர் தான். ஓகே, யாரு? ஓகே, ஸோ புறப்பொருள் வெண்பா மாலை என்ற நூலின் ஆசிரியர் ஐயனாரிதனார் சொல்லியிருப்பாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தா புறப்பொருள் ஓகே வெண்பா மாலையின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா மொத்தம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு நிலங்களா நம்ம வந்து பிரிச்சுட்டோம். ஓகே, திணைகளா பிரிச்சுட்டோம். அதுக்கு ஒரு சின்ன ஷார்ட்கட் இருக்குப்பா. ஓகே, இது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. V K V K U N T V. Okay, so இது எப்படி ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றோம்னா விராட் கோலி, விராட் கோலி ஓ டிவி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, இது என்ன? வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, உழிஞை, நொச்சி, தும்பை மற்றும் வாகை. ஓகே, இதான் பார்த்தீங்கன்னா ஷார்ட்கட். இதில் பார்த்தீங்கன்னா எத்தனை இருக்கு? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, எட்டு திணை இருக்கு. இது இல்லாமல் நாலு திணை இருக்கு, அது பின்னாடி நம்ம பார்க்கலாம். பொதுவியல் திணை, ஓகே, அடுத்த பார்த்தீங்கன்னா பெருந்திணை, கைக்கிளை, ஓகே, ஸோ பாடான் திணை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு திணை இருக்கு, அது நம்ம பின்னாடி பார்க்கலாம். அப்போ அது ஒரு நாலு, இது ஒரு எட்டு, ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு திணை பார்த்தீங்கன்னா புறப்பொருள் வெண்பா மாலையின் அடிப்படையில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிள்பா. கண்டிப்பாக எல்லாமே பாகுபலி அப்படின்ற ஒரு படத்தை வந்து நம்ம வந்து பார்த்துருப்போம். ஓகே, ஸோ பாகுபலி பொறுத்தளவுக்கு பாகுபலி இருப்பார், இந்த பக்கம் பார்த்தா பல்வாள் தேவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருப்பாங்க. ரெண்டு பேருக்கு பார்த்தா எப்போ பாரு சண்டை நடந்துட்டே இருக்கும், யார் வந்து அரியணை ஏறுறது, யார் நாட்டை பிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஸ்டோரியை மட்டும் நீங்கள் வந்து மைண்டில் வந்து கொஞ்சம் லைட்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வெச்சி திணை. வெச்சினா என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆணிரைகளை கவர்ந்து வர வெச்சி பூவை சூடிக்கொண்டு செல்வர். ஓகே, அப்போ ஆணிரை கவர்வது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா வெச்சி திணை அப்படின்னு சொல்லுவாங்க. இதான் பார்த்தா வெச்சி பூ. வெச்சி பூக்கு இன்னொரு பேருமே இருக்கு, என்ன அப்படின்னா இட்லி பூ அப்படின்றது. நம்ம இட்லி மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு, அப்படியே என்ன சொல்றது சிவப்பு கலர்ல அப்படியே பார்த்தீங்கன்னா இட்லி ஷேப்லேயே பார்த்தீங்கன்னா அந்த பூக்கள் எல்லாமே ஒன்றோடு ஒன்று நெருங்கி அப்படியே ஒரு ஷேப்ல இருக்கிறதால பார்த்தீங்கன்னா ஓகே இது வந்து ஓகே வெச்சி திணை அப்படின்னு சொல்லிருக்காங்கப்பா. ஓகே, அதாவது இட்லி பூ அப்படின்ற ஒரு பேருமே இருக்கு. அப்ப ஆணிரை கவர்வது. அப்ப ஆணிரை அப்படின்றது பார்த்தா அந்த காலத்துல என்னப்பா மாடு இருக்குது தெரியுங்களா? ஸோ மாடு பார்த்தா அந்த காலத்துல ஒரு மதிப்புமிக்க செல்வமா பார்த்தா மக்கள் வந்து கருத ஆரம்பிச்சாங்க. அப்போ திருடர்கள்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனா இந்த பூவை சூடிக்கொண்டு வேற நாட்டுக்கு போயிட்டு அந்த ஆணிரைகளை வந்து கவர்றாங்க. அப்ப ஆணிரை கவரும் போது அவங்க என்ன பண்றாங்க, வெச்சி பூவை ஓகே சூடி கொண்டு போறாங்க. ரெண்டாவது கரந்தை திணை என்பது பார்த்தீங்கன்னா கவர்ந்து செல்லப்பட்ட தம் ஆணிரைகளை மிக்க மக்கள் செல்வர், அப்பொழுது கரந்தை பூவை சூடிக்கொள்ளர். அப்போ ரெண்டு நாடு இருக்கு. இப்போ நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து நான் ரெண்டு ஊர் எடுத்துக்கிறேனே. ஓகே, இப்போ வந்து எங்களோட ஊரே நான் எடுத்துக்கலாமா? ஓகே, விழுப்புரம், இங்க பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன். சரிங்களா? ஸோ இது வந்து சும்மா ஒரு எக்ஸாம்பிள் தான் உங்களுக்கு வந்து புரியறதுக்காக தான். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனா ஓகே, ஸோ திருவண்ணாமலையில இருக்கவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்றோம்னா விழுப்புரத்துல வந்து நல்ல செல்வம் நிறையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்க, இங்க வந்து ஒரு கேங் வந்து இங்க இருக்கக்கூடிய ஆணிரைகள்லாம் எடுத்துட்டு போறாங்க. அப்ப திருவண்ணாமலையில என்ன பண்றாங்க, ஓகே வெச்சி பூ வந்து சூடுறாங்க. ஓகே, நெக்ஸ்ட் இந்த விழுப்புரம் மக்கள் இருக்காங்க தெரியுங்களா, அவங்க என்ன பண்றாங்க, ஏன் ஆணிரை நீ எடுக்கிற, இரு நான் உன் ஊருக்கு வரேன்னு சொல்லிட்டு இங்க இருந்து திருப்பி எங்க பண்றாங்க, திருவண்ணாமலைக்கு டிராவல் பண்றாங்க. அப்போ இந்த விழுப்புரம் மக்கள் என்ன பண்றாங்க, கரந்தை பூ இருக்கு தெரியுங்களா, கரந்தை பூவை சூட்டிட்டு போறாங்க. புரியுதுங்களா கான்செப்ட் புரியுதுங்களா? ஓகே, அடுத்த பாருங்க மூன்றாவது, மண் சொத்தாக மாறிய காலத்தில் மண்ணை கவர்வதாக போராயிற்று, எனவே மண்ணாசை காரணமாக பகைவர் நாட்டை கைப்பற்றுவது அப்படின்னு சொல்லிருக்காங்க. அப்ப விழுப்புரம் திருவண்ணாமலை, ஓகே ரெண்டு திணை வந்து முடிஞ்சிருச்சு நமக்கு. அப்போ விழுப்புரத்துல இருந்து திருவண்ணாமலைக்கு போறாங்க தெரியுங்களா. அப்ப போறப்ப திருவண்ணாமலை எல்லாம் பாக்குறாங்க, பயங்கரமா இருக்கே, கோயில் இருக்கு, பெரிய மலைகள் இருக்கு, மக்கள் வந்து நல்லா வாழ்றாங்க, நிறைய செல்வங்கள் இருக்கு. அப்ப இந்த மாதிரி ஒரு ஊரை வச்சுட்டு என் ஊர்ல வந்து ஆணிரைகளை வந்து நீங்க கவர்றீங்களா, இருங்க நான் உங்க ஊரே வந்து கவர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே என்ன பண்றாங்க, இந்த விழுப்புரம் மக்கள் ஓகே இவங்க ஆணிரையை மீட்டுட்டு இந்த ஊரை வந்து கேப்சர் பண்றதுக்காக பிளான் பண்றாங்க. அதுதான் பாத்தீங்கன்னா வஞ்சி திணை. ஓகே, அப்ப வஞ்சி பூவை சூடிக்கொண்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனா அந்த நாட்டை கைப்பற்ற வேண்டும் அப்படின்றதுக்காக பாத்தீங்கன்னா சூடுகின்ற பூ தான் பாத்தீங்கன்னா வஞ்சி பூ அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காஞ்சி திணை. அதே விழுப்புரம் அதே திருவண்ணாமலை எடுத்துக்கோங்க. ஸோ அப்போ வந்து விழுப்புரம் மக்கள் வந்து திருவண்ணாமலையை ஓகே கேப்சர் பண்ண போறாங்க. அப்ப நாட்டை கைப்பற்ற வந்த மாற்று அரசனோடு காஞ்சி பூவை சூடிக்கொண்டு எதிர்த்து போரிடல். அப்போ இங்க விழுப்புரத்துல இருந்து எல்லாமே மண்ணாசை காரணமாக என்ன பண்றாங்க, ஓகே திருவண்ணாமலையை நம்ம வந்து கேப்சர் பண்ணிடணும்னு வராங்க. அப்ப திருவண்ணாமலைனா சும்மாவா, அவங்கள்ட்ட வீரர்கள் இருக்காங்கல்ல, ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, மிட் ஆஃப் the பாயிண்ட்ல பாத்தீங்கன்னா எதிர்த்து போரிடுறாங்க. ஓகே, அப்ப இங்க இருந்து விழுப்புரம் மக்களும் வராங்க, திருவண்ணாமலை மக்களும் வந்து என்ன பண்றாங்க, நடுவுல ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுக்கிறாங்க. அப்போ இந்த திருவண்ணாமலை மக்கள் என்ன பண்றாங்க, காஞ்சி பூவை சூடிக்கொண்டு எதிர்த்து போரிடுவார் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது ஓகே உழிஞை திணை. மாற்றரசனின் கோட்டையை கைப்பற்ற உழிஞை பூவை சூடி தன் வீரர்களுடன் அதனை சுற்றி வளைத்தல். ஓகே, சேம் அதே தான். ஓகே, விழுப்புரம் திருவண்ணாமலை. ஓகே, திருவண்ணாமலையில பெரிய மலை இருக்கு. ஓகே, ஸோ என்னதான் பார்த்தீங்கன்னா ஓகே விழுப்புரமும் திருவண்ணாமலையும் பார்த்தீங்கன்னா நடுவில் அடிச்சுக்கிட்டாலுமே ஒரு சில பேர் என்ன பண்றாங்க, விழுப்புரத்துல இருந்து திருவண்ணாமலைக்கு வந்து இங்க வந்து இருக்கக்கூடிய வீரர்களை தாக்கிட்டு திருவண்ணாமலை போறாங்க. திருவண்ணாமலை சுத்தி என்ன பண்றாங்க, ஓகே ஒரு வேலி போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த வேலியை வந்து மக்கள் என்ன பண்றாங்க, சுத்துறாங்க, அந்த கோட்டையை வந்து சுத்திடுறாங்க. ஓகே, அதுதான் மாற்றரசனின் கோட்டையை கைப்பற்ற வந்த ஓகே வீரர்கள் உழிஞை பூவை சுற்றி கொண்டு ஓகே என்ன பண்றாங்க, அந்த கோட்டையை சுற்றுவார் அப்படின்னு சொல்றாங்க. சரி, ஓகே, நெக்ஸ்ட் நொச்சி திணை. கோட்டையை காத்தல் வேண்டி உள்ளிருந்தே முற்றுகையிட்ட பகையரசனோடு நொச்சி பூவை சூடிக்கொண்டு போரிடுவது. அதே விழுப்புரம் அதே திருவண்ணாமலை. ஓகே, ஸோ அப்ப திருவண்ணாமலை கோட்டை என்ன பண்ணிட்டாங்கன்னா விழுப்புரம் மக்கள் வந்து சுத்திட்டாங்க, சுத்து போட்டாங்க. ஓகே, அப்போ இந்த கோட்டையில இருக்கக்கூடிய வீரர்கள்லாம் சும்மாவா இருப்பாங்க? அவங்க என்ன பண்றாங்க, கோட்டை இப்படி சுத்து போடுறாங்க, யாருமே உள்ள வரக்கூடாது அப்படின்றதுக்காக உள்ள இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்றாங்க, நொச்சி பூவை சூடிக்கொண்டு ஓகே எதிர்த்து போரிடுவாங்க. ஓகேயா, எஸ். நெக்ஸ்ட் பாருங்க தும்பை. பகைவேந்தர் இருவரும் வலிமையே பெரிது என்பதை நிலைநாட்ட தம் வீரர்களுடன் தும்பை பூவை சூடிக்கொண்டு போர்க்களத்தில் ஒருவரோடு ஒருவர் போரிடுவது. ஓகே, ஃபைனலா பார்த்தீங்கன்னா விழுப்புரம் திருவண்ணாமலை. ஓகே, ஸோ ரெண்டு பேருக்கு வந்து ஓகே ஃபைனல் ஆயிடுச்சு. இப்பதான் பார்த்தீங்கன்னா பாகுபலியும் பல்வால் தேவனும் மீட் பண்ணிக்கிறாங்க. அந்த கிளைமேக்ஸ்ல ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இப்படி பார்ப்பாங்க தெரியுங்களா, ஒரு பக்கம் ராணா இருப்பாரு, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிரபாஸ் இருப்பாங்க, ரெண்டு பேரும் பார்ப்பாங்க தெரியுங்களா. அந்த மாதிரி பார்த்தா விழுப்புரத்தோட தலைவர் ஒரு பக்கம் இருக்காரு, திருவண்ணாமலையோட தலைவர் இருக்காரு. சரி வாயா பாத்துக்கலாம், நீயா நானா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஓகே ஸோ தும்பை பூவை சூடி கொண்டு பார்த்தா போரிடுறாங்க. ஸோ ஃபைனலா பார்த்தீங்கன்னா வாகை திணை. ஓகே, விழுப்புரம் இருக்கு, அதே திருவண்ணாமலை இருக்கு. ஸோ ஒன்னு விழுப்புரத்துல இருக்கக்கூடிய மன்னர் வந்து ஜெயிப்பாரு, அப்படின்னா திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய மன்னர் ஜெயிப்பார். ஓகே, அப்போ வெற்றி அப்படின்றது யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு தான், ரெண்டு பேருக்குமே கிடையாது. யாராவது ஒருத்தவங்க வெற்றி அடைவாங்க, ஒருத்தவங்க தோல்வி அடைவாங்க. அப்போ அந்த வெற்றி பெற்றவருக்கு ஓகே என்ன பண்ணுவாங்க, வாகை பூவை சூடுவார்கள். அதுதான் பார்த்தீங்கன்னா போரில வெற்றி பெற்ற மன்னன் சூடிக்கொண்டு ஓகே மகிழ்வது பார்த்தீங்கன்னா வாகை திணை அப்படின்னு சொல்லிருக்காங்க. சரிங்களா? இது இல்லாம பார்த்தீங்கன்னா மீதி நான்கு திணை இருக்கு தெரியுங்களா. அந்த நான்கு திணை தான் பார்த்தீங்கன்னா பாடான் திணை, பொதுவியல் திணை, கைக்கிளை மற்றும் பெருந்திணை. இதுல பாடான் திணை அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஓகே வாகை பூவை சூடிக்கொண்டு ஒரு மன்னன் என்ன பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிட்டான். அப்ப பாகுபலி ஜெயிச்சதுக்கு அப்புறம் எல்லாமே என்ன பண்றாங்க, பலே பலே பாகுபலி அப்படின்ற ஒரு பாட்டு வரும் தெரியுங்களா. அந்த பாகுபலியில பாத்தீங்கன்னா ஓகே பாகுபலியோட சிறப்பு, அவரோட போர் திறமை, மக்களுக்கு அவர் ஆற்றிய தொண்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த பாடல் மூலயமா சொல்றதா பார்த்தீங்கன்னா பாடான் திணை அப்படின்னு சொல்லுவாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா பொதுவியல் திணை. அப்போ வெட்சி முதல் பாடான் வரை, ஓகே, ஸ்டார்டிங்ல இருந்து அந்த ஒன்பது திணைகள் இருக்கு தெரியுங்களா, அதுல இருக்கக்கூடிய பொதுவான செய்திகளை சொல்றது. அப்போ பொதுவான செய்திகள்லாம் யாரு? வீரர்கள், ஆணிரைகள், சண்டைகள், போர்க்களம், இது எல்லாமே பண்ண பொதுவான செய்திகளா இருக்கா? அந்த பொதுவான செய்திகளை பத்தி பாடுவது தான் பார்த்தீங்கன்னா பொதுவியல் திணை. அடுத்து பாருங்க கைக்கிளை மற்றும் பெருந்திணை. இது வந்து ஆக்சுவலி பார்த்தா தொல்காப்பியர் அஞ்சு சொன்னார், அதாவது ஏழு சொன்னார் நான் சொன்னேன். ஓகே, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை மற்றும் பெருந்திணை, இந்த ஏழு தான் சொல்லியிருப்பாரு. ஆனா ஐயர் ஐயனார் இதனார் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு போனா, இல்லைங்க இதுவுமே பார்த்தீங்கன்னா போருக்கான காரணமா இருக்கு. ஓகே, அதனால இது வந்து அகத்துல வராது, இது வந்து புறத்துல தான் வரும். புறம்னாலே ஒரு போர் தானே, அப்ப போர்ல தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கைக்கிளை மற்றும் பெருந்திணையை பின்னால் என்ன பண்ணியிருக்காங்க, ஸோ இதோட சேர்த்துட்டாங்க. அப்ப கைக்கிளை என்பது ஒருதலை காமம். ஓகே, ஒருதலை காமம் அல்லது ஒருதலை காதல். இப்போ ஒன் சைட் லவ்வால என்ன வருது, பிரச்சனை வருது, சரிங்களா? அதனால பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு புறம் சார்ந்ததா இருக்க போது. அதே மாதிரி பெருந்திணை என்பதும் பார்த்தீங்கன்னா புறம் சார்ந்தது. ஏன்னா இது என்னது, ஒரு பொருந்தா காதல். பொருந்தா காதல் என்னது, பையனுக்கு ஒரு பதினெட்டு வயசு, பொண்ணுக்கு ஒரு எழுபது வயசா இருக்கும். ரெண்டு பேரும் திருமணம் செய்யறதான் பார்த்தீங்கன்னா ஓகே இந்த பெருந்திணை அப்படின்னு சொல்லிருக்காங்க. அப்படி இல்லையா? ஸோ பையனுக்கு பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வயசா இருக்குது, பையனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது வயசா இருக்குன்னு வச்சுக்கலாம். இதுவுமே பார்த்தீங்கன்னா என்னது, ஒரு பொருந்தா காதல் தான். ஓகே, இதனால என்ன ஆகுது, சண்டை சச்சரவுகள் வர்றதால பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரு போயிட்டு என்ன ஆகுது, ஒரு சண்டையில தான் போயிட்டு முடியுது அப்படின்றதால இதுவுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு புறத்திணையில தான் வரும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஓகே சொல்லியிருக்காங்கப்பா, சரிங்களா? ஸோ இதோட பார்த்தீங்கன்னா ஓகே ஃபுல்லாகவே முடிஞ்சிருச்சு. ஸோ கண்டிப்பாக ஓகே இந்த வகுப்பு எல்லாருக்குமே கிளியராக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், சரிங்களா? எஸ், ஸோ ஓகே ஓகே என்னோட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பொருள் இலக்கணம் அப்படின்றது நம்மளுக்கு வந்து முடிஞ்சிருச்சுப்பா. ஸோ இப்போதைக்கு நம்மளோட அடா டுவெண்ட்டி ஃபோர் செவனில் ஓகே எல்லா பேட்சஸுமே பார்த்தீங்கன்னா டபுள் வேலிடிட்டி இப்போ ஆஃபரில் போயிட்டு இருக்கு. ஓகே, டபுள் வேலிடிட்டி விதை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிறகுகள், ஓகே அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு ஆற்றல் பேட்ச், ஓகே மாவீரன், எல்லா பேட்சுமே பார்த்தீங்கன்னா டபுள் வேலிடிட்டி இப்போதைக்கு போயிட்டு இருக்கு. ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த சிறகுகள் அப்படின்ற பேட்ச் இருக்குது தெரியுங்களா, இது பார்த்தீங்கன்னா நம்மளோட TNPSC படிக்கின்ற மாணவர்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா டிசம்பர்ல பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன வருது, ஓகே ஆனுவல் பிளானர் அப்படின்றது வருது. ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்னென்ன மாதிரியான வேகன்சி வரப்போகுதுன்ற விஷயம் நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அப்போ அதன் அடிப்படையில் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஓகே ஒரு ஜிஎஸ்க்கான ஃபவுண்டேஷன் பேட்ச். இந்த ஜிஎஸ் ஃபவுண்டேஷன் பேட்ச்ல முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜிஎஸ் மட்டும் தான் நம்ம வந்து கவர் பண்ற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஜிஎஸ்னா என்னது, okay science, polity, economics, history, I N M, Tamil Nadu history, okay so இந்த மாதிரி இருக்கு தெரியுங்களா? இது எல்லாமே கவர் பண்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட சிறகுகள் அப்படின்ற ஒரு ஜிஎஸ் பேட்ச் அப்படின்றது நம்மளோட அடா டுவெண்ட்டி ஃபோர் செவனில் ஓகே இப்போதைக்கு அட்மிஷன் போயிட்டு இருக்கு. நீங்க யாராவது இந்த தீபாவளி டைம்ல ஜாயின் பண்ணணும் அப்படின்னா மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா டபுள் வேலிடிட்டி ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆஃபர்ஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ என்னோட கோட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா Y eight three six, okay Y eight thirty six அப்படின்றது என்னோட கோட். இந்த கோட் யூஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து தேர்ட்டி டூ பர்சன்டேஜ் அப்படின்றது இன்ஸ்டன்ட்டாக ஆஃபர் கிடைக்குது. அப்போ நாலாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி நாலு ரூபா தான் இந்த பேட்சோட காஸ்டா சார் அப்படின்னு பண்ணால் கண்டிப்பாக கிடையாது சார். ஓகே, அப்போ இந்த பேட்ச் வந்து எவ்வளோ ரூபாய்க்கு நம்ம வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஓகே என்னோட கோட் ஒய், ஒரு நிமிஷம், ஓகே, அப்ளை பண்ணி கொடுத்தீங்கன்னா இங்கே பாருங்க. ஓகே, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ரூபாய்க்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்மளோட பேட்ச் வந்து வாங்க முடியுது. ஓகே, ரெண்டு வருடங்கள் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதுதான் அல்டிமேட்டான ஒரு விஷயம், சரிங்களா? மறுபடி மறுபடி சொல்றதுக்கான காரணம் இந்த ஆஃபர் மறுபடியும் கிடைக்காது. ஏன்னா டூ இயர்க்கு வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நோட்டிஃபிகேஷன் நம்ம வந்து பார்த்துடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் நமக்கு வந்து பிரச்சனையே இல்லை. ரெண்டு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பேட்ச் வச்சு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ரூபா. ஓகே, நம்ம தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்கிறோம். ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா பட்டாசு பயங்கரமாக வெடிச்சோம், சரிங்களா? அது எல்லாமே பார்த்தீங்கன்னா என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு போனால் அந்த எண்ட் ஆஃப் the டேல நம்மளுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்துட்டு எல்லாமே போயிடுது. ஆனால் இந்த ஒரு அரசு வேலை அப்படின்றது கிடையவே கிடையாது அந்த மாதிரி. ஓகே, ஸோ இது வந்து நம்ம வாழ்க்கை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு அடையாளமாக வரப்போகிற ஒரு விஷயம், சரிங்களா? ஸோ அதனால இந்த ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ரூபா தானே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஓகே யாரும் ஹெசிடேட் பண்ணாதீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த பேட்ச் நீங்கள் வாங்குறதால பார்த்தீங்கன்னா எவ்வளோ விஷயங்கள், நிறைய விஷயங்கள் நீங்கள் இந்த ரெண்டு வருஷத்தில் கற்றுவீங்க. அதே மாதிரி இந்த ரெண்டு வருஷத்தில் நம்ம எத்தனை டெஸ்ட் பேட்ச் கொடுத்தாலும் எவ்வளோ புதுசு புதுசாக கிளாஸ் எடுத்தாலுமே சரி, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ மறக்காம ஒய் எயிட் த்ரீ சிக்ஸ் அப்படின்ற கோடு யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? So thank you all, thank you so much. நம்மளோட டே த்ரீயும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. ஸோ நாளைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யாப் இலக்கணம் அப்படின்ற ஒரு தலைப்பில் பார்க்கலாம், சரிங்களா? Thank you all, thank you so much.